வணக்கம் எல்லாத்துக்கும். என் பேர் பரமேஸ்வரி. எனக்கு 10 வருஷமா குழந்தை இல்லாமல் இருந்துச்சு. அப்புறம் அம்மா கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்தோம். அம்மா இங்கே ஒர்க் பண்ணாங்க. அவங்க மூலியமா வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்தோம். ஐவிஎஃப் பண்ணாங்க. நான் ட்ரீட்மெண்ட் விளாட்னாலும் அம்மா ஃபோன் பண்ணி வந்துரு டயத்துக்கு வந்துரு டயத்துக்குன்னு கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. அவங்க தான் எங்களுக்கு தெய்வம். எங்கள் வீட்டுக்கு 10 வருஷமா குழந்தை இல்லாமல் குழந்தை பிறந்துச்சு. ரொம்ப ஏங்கி இருக்கேன். அம்மா இல்லாட்டினா இந்த குழந்தை பிறந்திருக்காது. என்ன சொல்லனே தெரியல. என் லைஃப்பை வந்து திரும்ப அவங்க தான் எங்களுக்கு கொடுத்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் குழந்தை இல்லாம. அம்மா தான் எங்களுக்கு எல்லாமே. Thanks அவ்வளோதான்.
Hi, good evening everyone. I first like to thank you all and thank ma'am first for inviting me here and considering me a family. Day ஒன்ல இருந்து பாத்தீங்கன்னா நான் இந்த hospital வந்த நாள்ல இருந்து இங்க யாருமே எனக்கு hospital ஸ்டாஃப்ஸா தெரியல. More than just a friend, ஒரு ஃபேமிலி மாதிரி எல்லாருமே இங்க அவ்வளவு க்ளோஸ் ஆயிட்டாங்க. நான் அங்க இருந்து உள்ள நான் வரப்போவே எல்லாருமே ஒரு கல்யாண வீட்டுக்குள்ள வர மாதிரி welcome பண்ணுவாங்க. அது மட்டும் இல்ல, இங்க டெலிவரி ஆகிறப்போ கூட டெலிவரி ரூம்ல என்னை கூட்டிட்டு போறப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஸா ஒரு கேங்கா என்னை அப்படியே ஒரு பாசமா கூட்டிட்டு போன மாதிரி ஒரு அம்மா வீட்டுல நம்ம ஹஸ்பண்ட் வீட்டுக்குள்ள இருந்து அம்மா வீட்டுக்கு போறப்போ கூட்டிட்டு போவாங்க இல்லையா, அது மாதிரி என்னைய கூட்டிட்டு போனாங்க. எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கு. நான் அவ்வளவு பெயின்ல இருக்கிறப்போ ஒண்ணும் இல்ல ஜெனிஸ்டா, சீக்கிரமா முடிஞ்சிடும் சீக்கிரமா முடிஞ்சிடும்னு எனக்கு அவங்க கொடுத்த மோட்டிவேஷன்ல அவ்வளவு சீக்கிரமா பாப்பா பிறந்துட்டா. இப்போ வரைக்கும் நான் யோசிச்சு பார்ப்பேன், நான் கஷ்டம் பட்டேன் அப்படின்னா பட்டிருப்பேன், ஆனா அவ்வளவுலாம் நான் கஷ்டப்படவே இல்லை. எல்லாத்துக்கும் காரணம் வந்து இங்க இருந்த ஒரு ஒரு ஸ்டாஃபும் தான், மேமோட பாசம் தான். எல்லாத்துக்கும் மேல ஒரு வெல் ட்ரெஸ்ட் பயங்கரமா ஒரு ஆட்டிடியூடோட நல்ல ஒரு சார்மிங்கான ஒரு பர்சன் அப்படின்னா மேம் தான். எனக்கு வந்து ஒரு கைனகாலஜிஸ்ட், ஒரு டாக்டர் அப்படின்றதோட ஒரு பயங்கரமான ஒரு இன்ஸ்பிரேஷன். இப்போ வரைக்கும் என் ஹஸ்பண்ட நான் சொல்லிட்டே இருப்பேன், மேம் எனக்கு ஒரு லைஃப்ல ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்காங்க. அதை தாண்டி நான் சொல்லணும் அப்படின்னா, இங்க நான் ஹாஸ்பிட்டல்ல ஸ்டே பண்ணப்போ என்னோட எக்ஸ்பீரியன்ஸ், என்னோட தலையை சீவுறது கூட நான் எந்திரிச்சு வரேன் அப்படின்னா வந்து எனக்கு மெடிசன் கொடுக்கறது, எனக்கு தலையில சிக்கு எடுத்து விடுறது, அவ்வளவு கேரிங்கா ஒரு ஹாஸ்பிட்டல்ல இப்படி இருப்பாங்களா அப்படின்னு நானே I was really awestruck. And thank you so much for giving me that experience. நான் வந்து எல்லா ஒரு ஒரு ஃப்ரெண்டு கிட்டையும் நான் சொல்றது, ஜானட் ஹாஸ்பிட்டலுக்கு போங்க போங்கன்னு நான் சொல்லுவேன். என்னைய கேட்டு ஒரு 2-3 பேர் இங்க வந்திருப்பாங்க. So considering all of that, I'd like to thank you ma'am, thank you everyone for giving me the chance to talk. Thank you.
என்னோட நேம் வந்து பிரிசில்லா. 2020ல தான் வந்து பாப்பா இங்கே டெலிவரி ஆச்சு எனக்கு. நான் வந்து ரொம்ப பயந்துட்டே இருந்தேன். நான் ஒரு சின்ன இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு ரொம்ப பயப்படுவேன். நான் ஆன்ட்டிகிட்ட தான் 12th ஸ்டாண்டர்ட்லேருந்து இங்கே தான் வந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். நான் ரொம்ப ரொம்ப பயப்படுவேன் ஒரு சின்ன இன்ஜெக்ஷன்னாலும். ஆனால் இங்கே இருக்க அக்கா எல்லாருமே என்னை ரொம்ப கேரிங்காக பார்த்துப்பாங்க. பாப்பா வந்து நார்மல் டெலிவரி வேணாம், எனக்கு சிசேரியன் பண்ணிருங்கன்னு நான் ஆன்ட்டிகிட்ட சொன்னேன். என்னால் பெயின் தாங்கவே முடியல. ஆனால் ஆன்ட்டி தான் என் கூடவே இருந்து என்னை ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கிட்டாங்க. அடுத்து எத்தனை டெலிவரினாலும் நான் ஆன்ட்டி தான் வந்து பார்ப்பேன்.
Okay, good evening all. எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. எனக்கு ஃபர்ஸ்ட் இந்த ஹாஸ்பிட்டலே கிடையாது. என்னோட ப்ரெக்னன்சி டயத்துல இந்த ஹாஸ்பிட்டலே எனக்கு செக்அப் கிடையாது. நான் வேற ஒரு ஹாஸ்பிட்டல்ல தான் பார்த்துட்டு இருந்தேன். கடைசி நேரத்துல பெயினுக்காக என் ரிலேட்டிவ் ரெஃபர் பண்ணி தான் நான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கே வந்தேன். மேம் கொடுத்த கேரிங், இங்க சிஸ்டர்ஸ் கொடுத்த கேரிங் எனக்கு அவ்வளோ ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு கூட பிறந்த சிஸ்டர் இருக்கா, அவள் எப்படி எனக்கு கேர் கொடுப்பாளோ அந்த அளவு தான் இங்க எல்லாருமே எனக்கு கேர் கொடுத்துருக்காங்க. ஈவன் எனக்கு தலைவாரி விட, எனக்கு காலையில எழுப்பி விட, நைட்டு என் குழந்தைய பாத்துக்கிறது கூட சிஸ்டர்ஸ் தான் பாத்துக்கிட்டாங்க முக்கால்வாசி. ஏன்னா அடிக்கடி வந்து நீங்க படுத்துக்கோங்க, நீங்க படுத்துக்கோங்க, நாங்க பாத்துக்கிறோம். அவங்க அதுதான் அந்த கேரிங் அவங்க ரொம்ப கொடுத்தாங்க எனக்கு. அதனால அந்த hospital ரொம்ப பிடிச்சது. லைஃப்ல அந்த ஹாஸ்பிட்டலை நான் மறக்க கூடாது. ஏன்னா காலையில 10 மணிக்கு தான் நான் பெயின் வந்துச்சுன்னு வந்தேன். 12:19க்குலாம் என் குழந்தைய கையில எடுத்து கொடுத்துட்டாங்க. நாங்க சிசேரியன் நடக்கும்னு பயந்தோம். ஆனா நார்மல் ஆக்கி கொடுத்தது மேடம். மேம்க்கு நான் ரொம்ப thanks சொல்றேன். நான் மேம் லைஃப்ல மறக்க மாட்டேன். மேம் நல்லா இருக்கணும், அதான் எனக்கு வேணும்.
எல்லாருக்கும் குட் ஈவினிங். என் பேர் சுபா. எனக்கு ரெண்டு பசங்க. ரெண்டு பேருமே ஜெனட் ஹாஸ்பிட்டல்ல தான் பிறந்தாங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் கன்சீவ் ஆனப்போ அப்ராட்ல இருந்தேன். ஸோ ஆல்மோஸ்ட் 9 மந்த்ஸ் ஆகுறப்போ தான் நான் டெலிவரிக்காக இங்கே வந்தேன். வந்த டே ஒன்ல இருந்து எல்லாரும் சொன்ன மாதிரி ரொம்ப ஃப்ரெண்ட்லியா ஒரு ஃபேமிலி என்வாயர்மெண்ட் தான் எனக்கு. நான் டெலிவரி டைம்ல ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட 99ல இருந்து 100 kg வந்து நான் வெயிட் போட்டேன். எல்லாருமே வந்து நார்மல் டெலிவரி பாசிபிளே இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா மேம் வந்துட்டு ரெண்டு பேபியுமே வந்து நார்மல் டெலிவரியா எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. கடவுளுக்கு நன்றி. எல்லாரும் சொன்ன மாதிரி நான் என் குழந்தை அழுதுட்டு இருக்கோம் நைட்டு. நான் கண்ணை திறக்கிறதுக்கு முன்னாடி நர்சஸ் வந்து குழந்தைய தூக்கி ஃபீட் பண்ணுவாங்க, பார்த்துப்பாங்க. ரொம்ப கேரிங்கா இருந்தாங்க. நர்சஸா இருக்கட்டும், மேமா இருக்கட்டும், எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க. ஸோ பேபிஸ் நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப அந்த ஹோம் என்வாயர்மெண்ட் ரொம்ப ஹாப்பியா மாறிடும். என்னோட வீட்டுக்கு கிடைச்ச அந்த ஹாப்பினஸ் வந்து இங்க வரப்போற ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் கண்டிப்பா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். மேமும் அவங்க ஃபேமிலி எப்பவும் ஹாப்பியா இருக்கணும். Thank you ma'am.